jothidam பார்ப்பதில் பெற்றோர்களிடம் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. ஜோதிடர்களிடம் சிலரிடமும் இந்த குழப்பம் இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு தான் நான் சொல்லக்கூடியது. உண்மையிலேயே மூலம், கேட்டை, ஆயில்யம், விசாகம் போன்றவை நட்சத்திரங்கள்லாம் தீயது போன்றும் இதையெல்லாம் கொடுமையானது என்றும் திருமணத்திற்கு தடையாக ஜோதிடர்களும் பெற்றோர்களும் நினைக்கிறார்கள். இது ஒரு மூட நம்பிக்கை. உண்மையிலேயே மூலா நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும் விசாகமும் கேட்டையும் மிகச்சிறந்த நட்சத்திரங்கள். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஆட்கள் பலர் தேடினால் இவர்களாகவே இருக்கிறார்கள். காரணம் மூலம் என்றால் மூல நட்சத்திரத்துடைய அதிபதி கேது, ஞான காரகன். அவர் எப்படி போய் மாமனாரை கெடுப்பார்? ஆயில்ய நட்சத்திரம் புதன், அவர் எப்படி போய் மாமியாரை கெடுப்பார்? விசாகம் குரு, அவர் எப்படி சகோதரனை கெடுப்பார்? கேட்டை என்பது கேட்பவரை அடிக்கும் என்பது என்ன நியாயம்? இதையெல்லாம் உண்மை இல்லை, இதையெல்லாம் தவறானது, இது ஒரு மூட நம்பிக்கையானது. வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பலன் சொல்லுவது என்பது மிகச் சரியானதாக இருக்காது. ஒரு சிலர் இதை பயன்படுத்துகிறார்கள், தவறு. இவை மாற்றப்பட வேண்டும். ஜோதிடர்களும் பெற்றோர்களும் இந்த நட்சத்திரத்தை கண்டு பயப்படுவது, அஞ்சுவது, இதுக்கு ஏற்ற மாதிரி தேடுவது என்பது தவறானது என்பதை உணர வேண்டும்.